ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, ஒரு வண்டியை வாங்க போகும்போது என்னென்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு எஸ்கார்டு வண்டியை வாங்க போகிறேன். அந்த வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம், என்ன எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? ஸோ வண்டியை முதல்ல போனோங்கன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து கிராக்கை பார்க்கணும், சரிங்களா? எங்கெல்லாம் கிராக் வரும் அப்படின்னாக்கா லோடர் வரும். லோடரில் கிராக் இருக்கா பாருங்கள். அப்படியே மேலே நகர்ந்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எங்கே சேஸ் இருக்குது, சேஸில் எங்கே கிராக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே பின்னாடி போனீங்கன்னாக்கா கேரியர், கேரியரில் எங்கே கிராக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே எடுத்து பூமு, ஸ்டிக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் லோடரில் கிராக் இருக்கிறத பார்த்துருக்கேன். அதே போல் சேஸில் எங்கேயும் கிடையாது. அப்புறம் பக்கெட் இருக்கா எங்கேயாவது சொல்லிட்டு பார்க்கணும். அதாவது பக்கெட்டு எங்கே அப்படின்னாக்கா காலர் அந்த சைடெலாம் கிராக் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் கிராக் வரும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ நான் போடுறேன். அடுத்தது ஒரே ஒரு பிரச்சனை தான், ஏன் கிராக் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வண்டியை ஃபுல்லாக ஸ்டெபிளைசர் ஹைட்டு தூக்கிட்டு கீழே அடியில் போயிட்டு சேஸு ஃபுல்லாக செக் பண்ணுங்கள், வால் பிளாக் செக் பண்ணுங்கள். ஸோ ஆயில் எங்கிட்டாவது லீக் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் ரியர் ரியர் ரெண்டு, அதாவது ரியர் ரெண்டு ஆயில் சீல் போயிருக்கா, அடுத்து வந்து யோக் சீல் ரெண்டுமே ப்ரொஃபலர் ஷாப்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்துக்கணும். ஸோ இன்னொன்று மெயினாக இன்னொரு ரீசன் என்னென்னா, ஹைட்ராலிக் ஸ்பீடு இருக்கா இல்லைன்னு பார்த்துக்கணும். நீங்கள் வண்டியை வந்து ஒரு மணி நேரம் ஓடச்சா கூட இருந்து பார்த்துக்குங்க, வண்டி நல்லா வேலை செய்தா, தூக்குதா, தள்ளுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா மெயினான ஒரு பார்ட்ஸு பார்க்க போகிறோம், இன்ஜின். ஸோ இன்ஜினை செக் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லோடு ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது லோடு, அதாவது லோடு கொடுத்து ஒரு இடத்துல இழுக்கிறீங்க அப்படின்னாக்கா பேக் பக்கெட் வேலை செய்யும்போது இன்ஜின் வந்து அடங்குதா இல்லையான்னு பார்க்கணும். எப்படி ஆர்பிஎம் வந்து குறையும் ஒரு ஒரு இன்ஜினில். ஓகே, அதை வந்து நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணணும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் வேலை செய்யுது வண்டி அப்படின்னாக்கா லைட்டாக கொஞ்சம் லோடு பிடிக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு முந்நூறு இரநூறு ஆர்பிஎம் குறையக்கூடாது. ஸோ குறைஞ்சதுன்னா அந்த இன்ஜின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி குறையக்கூடாது, ப்ராப்ளம் கிடையாது. அது ஆஃப் லிவர் செக் பண்ணணும், அப்புறம் இன்ஜெக்டர் செக் பண்ணணும், டீசல் லைன் செக் பண்ணணும், பம்பு செக் பண்ணணும். ஸோ இன்ஜின் ஒரே கிராங்கில் ஷார்ட் ஆகும், ஆனால் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தாச்சு, லோடு வந்து உக்காருது, லோடு எடுக்கும்போது இன்ஜின் உக்காருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். நான் அதை இப்போ வந்து சொன்னேன். இப்போ இன்னொன்று இன்னொன்று என்ன பார்க்குறோம், இன்னும் டீப்பாக கொஞ்சம் போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா இன்னும் ரெண்டு ரீசன் நான் சொல்கிறேன். என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா இன்ஜின் ஆயில் ப்ரெஷர் பார்க்கணும், சரிங்களா? இன்ஜின் ஆயில் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வரணும் அப்படின்னாக்கா ஐடியில் மூணுலேருந்து ரெண்டரை வரைக்கும் வரலாம், ரெண்டரை பார் அதாவது ப்ரெஷர் வரலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஏழு வரும், அதாவது கூலிங் டைமில். ஹீட்டிங் டைமில் ஒரு மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ அதே போல் மறக்காமல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இன்ஜின் ஆயில் ப்ரெஷரை செக் பண்ணிடுங்க. மெக்கானிக்கலாக போட்டு செக் பண்ணிடுங்க. ஸோ வந்து எலக்ட்ரிக்கல் தான் மேக்ஸிமம் நிறையா இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி அது கொஞ்சம் கரெக்டாக காட்டுற மாதிரி தெரியும். பட் இருந்தாலும் டவுட்டுக்கு மெக்கானிக்கல் போட்டு பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடலாம் இன்ஜினோட ஆயில் ப்ரெஷரை. ஸோ இதில் பாருங்கள், பக்கெட்டு அதே போல் எல்லாமே வெல்டு அடிச்சிருக்காங்க, நல்லா பீஸ்லாம் வச்சுருக்காங்க அடியில். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே போல் இங்கேருந்து இந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா ஸ்டெபிளைசர் கொஞ்சம் ஹைட்டாக தூக்கிட்டு கடைசியாக நம்ம ஃபார்வேர்டு போட்டோமா ரிவர்ஸ் போட்டோமா அந்த மூவிங்லேயே வண்டி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது டயர் ரியர் ஆக்சில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ரிவர்ஸ் போட்டிருந்தோம்னாக்கா ரிவர்ஸ்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஃப்ரண்ட்டு போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு வேலை சுற்றிட்டு சு செஞ்சிட்டு இருந்தோம்னாக்கா ஃப்ரண்ட்டு சுற்றிட்டு இருக்கும். அதுதான் இந்த தூரத்துலேருந்து நான் காட்டுறேன், சரிங்களா? பக்கெட்டு, பின்னு, புஷ்ஷு, காலரு இதெல்லாம் கூட வேலை செஞ்சுக்கலாங்க. இன்ஜின் நல்லா இருக்கணும், பம்பு நல்லா ஸ்பீடு இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைலேஜ் தரணும். அப்புறம் இன்ஜின் ஆயில் செக் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னொன்று கொஞ்சம் டீப்பாக போகணும், ரீகம்ப்ரஸ் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்ப்பீங்க அப்படின்னாக்கா உடனே எங்கே போகணும் அப்படின்னாக்கா நம்ம ஆயில் செக் பண்ணுற அந்த ஹோல், அந்த ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு அதை எடுத்து கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து புகை வருதா இல்லையான்னு பார்க்கணும். ஸோ ஆயில் லைட்டாக கிராங்க் ஷாஃப்ட் வந்து வந்து சம்பில் அடிச்சுட்டு போவோம், அதனால் ஆயில் தெறிக்கும், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் தெரிச்சுதுன்னா பிரச்சனை அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க, அது கிடையாது. புகை உள்ளேருந்து வரக்கூடாது. ஸோ கம்ப்ரஸர் ரிங்ஸும் ஆயில் லைனரும் போயிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து புகை உள்ளே வரும், இன்சைடு. ஸோ அவுட் சைடு தான் போகணும். அடுத்தது ப்ரீத்தருக்கு போங்க. ப்ரீத்தர் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். ப்ரீத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல புகை வரவே கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா காற்று மட்டும்தான் வரணும் அந்த இடத்துல. ஆயில் அதே போல் வரக்கூடாது. சும்மா லைட்டாக சொட்டுற மாதிரி சொட்டுற மாதிரியும் வரக்கூடாது, சும்மா லைட்டாக படுற மாதிரி தெளிச்சு விட்டா எப்படி இருக்கும் தண்ணி, அந்த மாதிரி தான் இருக்கணும் அந்த இடத்துல. ப்ரீத்தரில் ரொம்ப ஆயில் வரல. டர்போவாக இருந்ததுன்னா டர்போவில் ஆயில் வந்ததுன்னா டர்போ போயிடுச்சுன்னு அர்த்தம், ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பம்பு பார்க்குறீங்க, கீர் பாக்ஸு உள்ளே போயிட்டு யோக் சீல்லாம் போயிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். அதே போல் கேரியர் ஹைட்ரோகிளாம் அந்த சைடெலாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு ஹைட்ராலிக் ஸ்பீடு இருக்கணும் இல்லைன்னாக்கா அடுத்த வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க.